வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்றைக்கி எங்கே பங்கு போயிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதுரை சரவணா ஸ்டோர். இங்கே நான் ஏன் வந்தேன் அப்படின்னு காரணம் சொல்லணும்னா, வீட்டுக்குள்ளேயே இருக்க ரொம்பவே போர் அடிச்சிச்சு. கேர்ள்ஸ் வந்து பெரும்பாலும் வீட்டுக்குள்ளே சமையல் இது மட்டுமே பண்ணிகிட்டு இருக்காமல் கொஞ்சம் கொஞ்சம் வெளியில் வாங்க. ஆனால் காசு மட்டும் செலவு பண்ணிடாதீங்க. ஏன்னா நம்ம வீட்டுக்காரங்க கஷ்டப்பட்டு சம்பாரித்த காசு. ஸோ நான் அப்படி தான் மைண்டை ரிலாக்ஸ் பண்ணுறதுக்காண்டி வெளியில் வந்தேன். தேவைன்னா மட்டும்தான் நான் பொருள் வாங்குவேன், தேவையில்லாமலாம் காசு செலவழிக்க மாட்டேன். ஜஸ்ட் நம்ம பார்ப்போம், கொஞ்சம் மைண்டை வந்து பூஸ்டப் பண்ணிக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தேன். ஆசை வந்து யாரை விட்டுச்சு, நம்ம பொருளை பார்க்கையிலே நமக்கு வாங்கணும்னு தோணும். ஆனால் அதை கண்ட்ரோல் பண்ணி இருக்கிறதுல தான் இருக்குது சேலஞ்சே. வாழ்க்கையே பார்த்திங்கன்னா சேலஞ்ச் நிறைஞ்சது தான். நம்ம எல்லா சேலஞ்சுமே அப்செட் பண்ணி நம்ம அதை வந்து எதிர்கொண்டு முன்னேறி தாங்க வரணும். அப்படி தாங்க வாழ்க்கையும். நமக்கு வாழ்க்கையில் வந்து வீட்டில் வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்கலாம், நிறைய சண்டைகள் இருக்கலாம். ஆனால் நமக்காண்டி கொஞ்ச நேரமாவது வெளியில் வந்து கொஞ்சம் என்ஜாய்மெண்ட்டும் பண்ணிக்கோங்கங்க. ஏன்னா லைஃப் வந்து திரும்ப வரப்போகிறது கிடையாது. வெளியில் போய் என்ஜாய் பண்ண முடியலன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம போடுற வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இந்த மாதிரி வந்து நான் வெளியில் எங்கெங்கே போகிறேனோ அதை ஃபுல்லுமே வந்து வீடியோவாக கன்வெர்ட் பண்ணி உங்களுக்காண்டி, நம்ம சப்ஸ்கிரைபருக்காண்டி நான் போட்டுவிட்டுக்கிட்டே இருக்கேன். இந்த மாதிரி பார்த்திங்கன்னா ரோசஸ்லாம் சூப்பராக அழகாக இருந்துச்சு. பார்க்கவே பார்த்திங்கன்னா கண்ணுக்கு குளிர்ச்சியாக, எனக்கு வீட்டு பிரச்சனையே அந்த இடத்துல மறந்துருச்சுன்னு சொல்லலாம். இதை பார்க்கையில பார்த்திங்கன்னா வீட்டு ஞாபகமே மறந்து நம்ம அந்த பொருட்கள் எவ்வளோ அழகழகாக இருக்குது, இந்த மாதிரி வந்து நம்ம மைண்டை வந்து நம்ம மாற்றிக்கணுங்க. சில பேர் வந்து என்ன சொல்கிறாங்க, வெளியில் போகிறதா, ஊர் சுற்றுறதா, அதெல்லாம் தப்பு அப்படின்றாங்க. ஊரை சுற்றுறது தாங்க தப்பு. நம்ம வந்து வீக்லி ஒன்ஸ் வெளியில் போடுறதுனால எந்த ஒரு தப்புமே இல்லை. நமக்கு உலக அனுபவமும் கிடைக்கும், நம்மளுடைய மைண்டு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்அப் ஆகும். அதனால் வந்து பெண்களை வீட்டுக்குள்ளேயே வந்து இருந்துடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சம் கோயில் இந்த மாதிரி இடங்களுக்கும் போங்க, தன்னம்பிக்கையும் நமக்கு வந்து உண்டாகுங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் எடுத்தது இந்த ஃப்ளோர் எல்லாமே பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. புத்தர் சிலையெல்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு அழகழகாக இருந்துச்சு. ஆனால் ரேட்டும் அவ்வளோ ஒரு அழகழகாக இருந்துச்சுங்க. மினிமம் ஆயர்ரூவா எண்ணூறுரூவா இப்படி தான் இருந்துச்சு. நான் அவ்வளோ காசெல்லாம் கையில் கொண்டே போகலை. நான் கொண்டு போனது ஜஸ்ட்டு ஃபிஃப்டி ருபீஸ். ஆட்டோவுக்கு போக வர டுவெண்ட்டி ருபீஸ் சரியாக போச்சு. மீதி தேர்ட்டி ருபீஸோட வீட்டுக்கு போக வேண்டியதான். ஆனாலும் எனக்கு இந்த அலங்கார பொருள் எல்லாமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதுவும் இந்த குபேரரோட சிரிப்பு எல்லாத்தையும் நான் பார்க்கையில எனக்கே சிரிப்பு வந்துருச்சு. அவர் ஒவ்வொரு வேஷத்தில் இருந்தார். கீழே ஃபுல்லும் பார்த்திங்கன்னா இருப்பார். ஒவ்வொன்றும் வந்து உட்கார்ற மாதிரி நிற்கிற மாதிரி நமக்கு வந்து அந்த கவலையே மறந்து போன அளவுக்கு இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு. கிருஷ்ணரும் சீதையும் நிற்கிறத பார்க்கையில நானும் என் வீட்டுக்காரும் நிற்கிற மாதிரியே ஒரு ஃபீலிங் இருந்துச்சு. என் வீட்டுக்காரர் மேலே இருந்த கோவம் எல்லாமே போயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி வெளியே போய் என்ஜாய் பண்ண சில பொருட்கள் சில ஞாபகங்களை உண்டு பண்ணி நம்ம கோவத்தையே தணிச்சிரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.